ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு செவ்வாய்க்கிழமை முருகனை இப்படி வழிபாடு செய்யுங்கள், சொந்த வீடு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி முருகப்பெருமானை எப்படியெல்லாம் நாம் வழிபாடு செய்யணும், எப்படி உபவாசம் இருந்து நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொந்த வீடு வேணும், நல்ல வேலை வேணும், குழந்தை பேரு வேணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு நம்ம வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னாலே நீங்க முருகப்பெருமானைத்தான் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா இன்றளவும் கலியுக கடவுளாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர் முருகப்பெருமான். அவரை ரொம்ப எளிமையா நம்ம வீட்டில் வழிபாடு செய்யலாம். ரொம்ப ஆடம்பரமா நாம செஞ்சால்தான் அது பூஜை, அதற்குத்தான் முருகப்பெருமான் சகல அருள்களும் புரிவார் அப்படிங்கிறது தவறானது. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு உள்ளன்போடு தூய்மையான பக்தியோடு அவரை நம்பி நாம சரணாகதி அடைந்தோம் அப்படின்னா நிச்சயம் முருகப்பெருமான் நாம் கேட்கும் வரத்திற்கு செவி சாய்ப்பார். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான். முதல்ல இந்த வழிபாட்டை வந்து நீங்க எதற்காக செய்யறீங்க அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கோங்க. வேலை வேணுமா, சொந்த வீடு வேணும், குழந்தை வேணும், திருமணம் நடக்கணும், உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அது ஏதாவது ஒன்றை மட்டும் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னையிலிருந்தே நீங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னாலும் ஆரம்பிச்சுக்கலாம். இல்லைங்க நாங்கள் அடுத்த வாரத்துல இருந்து செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், உங்கள் வசதியை பொறுத்து நீங்க. ஆனா ஆரம்பிக்கிறது ஏதாவது செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சஷ்டி, கிருத்திகை இது மாதிரியான நாட்கள்ல ஆரம்பிங்க. ஏன்னா இதை செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லியிருக்கிறதுனால ஆறு செவ்வாய்க்கிழமை நீங்க இந்த வழிபாட்டை வந்து தொடர்ந்து செய்யலாம். இல்லையா உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு வரைக்கும் இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். ஆனால் நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவார். சரிங்க, இந்த வழிபாட்டை நாம எப்படி இருக்கணும்? முதல்ல காலையில, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கே நீங்க விரதம் இருந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட படத்திற்கு முன்னால ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய தேவைகளை மனம் உருகி கண்ணீர் சிந்தி முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அன்றைய நாள் முழுவதும் நீங்க உபவாசமாக இருக்க வேண்டும். இந்த உபவாசம் நான் எப்போது சொல்வதை போல உங்களுடைய உடல் நிலைக்கு ஏற்றவாறு நீங்க தேர்வு செய்து கொள்ள வேண்டும். வெறும் நீர் மட்டும் அருந்தி இந்த உபவாசத்தை இருக்க முடியும் அப்படின்னா இருங்க. இல்லைங்க, நாங்கள் மாத்திரை மருந்து குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துக்கிறோம், எங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பால் பழம் உப்பில்லாத உணவு எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை இருக்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் எளிமையாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை தொடர்ந்து ஆறு வாரம் ஆறு செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யணும். எப்படி செய்யணும்? முதல்ல ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் பண்ணிட்டு அரிசி மாவினால் கோலம் போட்டுட்டு உங்கள் வீட்டில் முருகர் படம் இருந்தால் வச்சுக்கோங்க, விக்கிரகம் இருக்குதா வச்சுக்கோங்க, வேல் மட்டும்தாம்மா இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லை, வேலையும் வச்சுக்கோங்க. செவ்வரளி பூக்கள் கிடைத்தால் வச்சுக்கோங்க, கிடைக்கல அப்படின்னா வாசனை நிறைந்த உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ அதை கொண்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு நீங்க தீபம் என்ன தீபம் ஏத்தணும்னா ஷட்கோண தீபம் ஏத்தணும். ஏன் இந்த சட்கோண தீபத்துக்கு இவ்வளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, சரவண பவ அப்படிங்கிற இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை குறிக்கும் வகையில் இந்த ஷட்கோண தீபம் அமைந்திருக்கும். அந்த நம்முடைய முன்னோர்கள் தொன்று தொட்டு இந்த சட்கோண தீபத்தை தான் முருகப்பெருமானுக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சாங்க. நிறைய பேர் வெற்றிலை தீபமும் இப்போ நம்ம ஏத்திட்டு வரோம், வெற்றியை குறிக்கக்கூடியது. அது தவறுன்னு நான் சொல்ல வரலங்க. ஆனா வெற்றிலை தீபத்தை விட அதிக மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷட்கோண தீபம். இந்த ஷட்கோண தீபம் எப்படி ஏத்தணும் அப்படிங்கறத நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணாலே இப்ப நிறைய வருது. நம்முடைய சேனல்லையும் இந்த பதிவை நான் கொடுத்துருக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஸ்டார் போட்டுக்கோங்க, ச ர வ ந ப வ அப்படின்ற ஆறு எழுத்தையும் எழுதிக்கோங்க. இதை வந்து நீங்க அரிசி மாவினால் தாங்க செய்யணும், அதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு எழுத்து மேலையும் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு தாமரை தண்டு திரி போட்டு, எங்களுக்கு கிடைக்கல, வாய்ப்பு இல்லை, தாமரை தண்டு திரியெல்லாம் கிடைக்காதுமா, நாங்கள் வெளியூர்ல இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க சாதாரண பஞ்சு திரியே போட்டு இந்த தீபத்தை ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு நீங்க நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் கூட வச்சு இதை நீங்க செய்யலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நான் சிறப்பாக செய்யலான்னு இருக்கிறேம்மா அப்படிங்கிறவங்க சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், பால் பாயாசம் வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியம் வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு முருகப்பெருமான் கிட்ட கண்ணீர் சிந்தி மனம் உருகி அவனை பிரார்த்தனை செய்யணும். எப்பவுமே நாம என்னென்ன வச்சிருக்கோம், என்ன நெய்வேத்தியம் வச்சிருக்கோம், என்னென்ன மாலைகள் அவருக்கு பெரிய மாலையா சாத்தியிருக்கோமா இல்ல சின்ன மாலையா சாத்தியிருக்கிறோமா, இதெல்லாம் முருகன் பார்க்க மாட்டார்.
நீங்க செய்யறதை எதை பார்ப்பாரு? நீங்க எந்த அளவுக்கு முருகனை நம்பிக்கையோடு மனமுருகி நீங்க அவரை பிரார்த்தனை செய்கிறீங்களோ அதை மட்டும்தான் முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்வார், அதை மட்டும்தான் பார்ப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்பிக்கையோட அவரோட காலை புடிச்சு சரணாகதி அடைஞ்சிருங்க. நீ செஞ்சாதான் உண்டு, உன்னை விட்டா எனக்கு வேறு யாருமே இல்லை முருகா, எனக்கு சொந்த வீடு, என்னுடைய அந்த கனவு இல்லத்தை நிஜமாக்குவது உன்னுடைய பொறுப்பு முருகா அப்படின்னு அவரை சரணாகதி அடைஞ்சு ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்துட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நீங்க ஆறு வாரம் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் என்னவோ அதை முருகப்பெருமான் நிச்சயம் நிறைவேற்றுவார். அதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். இப்போ ஒரு சிலருக்கு ஆறு வாரம் வந்து இந்த வழிபாட்டை முடிவதற்குள் அவர்களுடைய கோரிக்கை நிறைவேறிவிடும். ஆனா ஆறு வாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்பீங்க, கட்டாயம் செய்யணும். ஒரு சிலருக்கு ஆறு வாரம் செய்தும் அவர்களுக்கு அவர்களுடைய கோரிக்கை நிறைவேறாமல் இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நம்பிக்கையை இழக்காமல் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை செஞ்சுக்கிட்டே வாங்க. ஏன்னா ஏன் லேட்டா நடக்குது எனக்கு மட்டும் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி எழு இல்லைங்களா? நான் அதற்கு விளக்கமும் சொல்லிடுறேன். ஒரு வாழ் நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா கர்ம வினைகள் முன்ன வந்து நிற்கும். நம்ம எந்த அளவுக்கு பாவங்கள் செய்திருக்கோமோ அதுதான் கர்ம வினை அப்படிம்பாங்க. அது முற்பிறவியில் இப்பிறவியில் செய்த எந்த கர்ம வினையாக இருந்தாலும் அது முன்னாடி வந்து நின்னுக்குமா. அப்ப அந்த முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்ய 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 கர்ம வினைகள் குறையும். அப்ப கர்ம வினைகள் குறைந்த உடனேவே நம்ம வாழ்க்கையில ஆட்டோமேட்டிக்கா நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்து விடும். நான் தொடர்ந்து சொல்றேங்க, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை ஒரு வழக்கமாகவே நீங்க வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாதான் நெய்வேத்தியை வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஒரு வேல் வச்சிருக்கீங்க, பால் கொண்டு ஒரு அபிஷேகத்தை செஞ்சு ஒரு டம்ளர் பால்ல தேன் கலந்து நாட்டு சக்கரை கலந்து வைங்க. திணை இருக்குதா தினமாவு வைங்க. எது இருக்குதோ அதை கொண்டு எளிமையா முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நீங்க கேட்டதை முருகப்பெருமான் செவி சாய்த்து ஓடி வந்து உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பார். நாம நம்பிக்கையோட முருகனை வழிபாடு செய்யணும், அவ்வளவுதான். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.